رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. M Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? மறுமை நாளில் எந்த தோற்றத்தில் மரணம் கொண்டு வரப்படும்? இதுக்கான ஆன்சர் கருமை கலந்த வெண்ணிற ஆடு. எல்லாரும் ஆசைப்படும் ஒரு விஷயம் வெற்றி, சக்ஸஸ். நாம் ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக, அதாவது வெற்றியாளராக இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இல்லாதவர்களே கிடையாது. யாரும் தோல்வியடைய ஆசைப்பட மாட்டார்கள். நமக்கு வெற்றி வேண்டும், இதில் எப்படியாவது நாம் முன்னேறிவிட வேண்டும் என்ற ஒரு இலக்குடன் தான் வாழ்வார்கள். ஆனால் உலகின் இந்த வெற்றிக்காக ஒரு முஸ்லீம் செய்ய வேண்டிய கடமைகளை விட்டு விடுவார்கள். தொழுகையை விட்டு தான் நீங்கள் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்றால் அது நமக்கு தேவையே இல்லை. நோன்பை விட்டுதான் ஒன்று நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதுவும் தேவையில்லை. இந்த உலகில் நமக்கு கிடைக்கும் வெற்றி நிரந்தரம் இல்லை. நமது கடமைகளை சரிவர செய்து பிறகு இந்த உலகின் தேவைகளுக்காக முயற்சி செய்யும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் எதிர்பார்த்த அந்த வெற்றியை உங்களுக்கு தருவான். மறுமையின் வெற்றியே நிரந்தரமானது. ஆனால் நாளை மறுமையில் என்ன நடக்கும்? நாம் வெற்றியாளர்களா? எதுவும் நமக்கு தெரியாது. ஆனால் இதை பற்றி சில அடையாளங்களை அல்லாஹ் குர்ஆனில் முஃமினூன் என்ற சூறாவில் கூறுகின்றான். நாம் வெற்றியாளரா என இந்த அடையாளங்களை வைத்து நாம அறிந்து கொள்ளலாம். நான் சொல்ல இருக்கும் இந்த அடையாளங்கள் உங்களிடம் உள்ளதா என பாருங்க. ஒரு அடையாளம் இருந்தா கூட இன்ஷா அல்லாஹ் நாம் வெற்றியாளர்கள் தான். அதை எப்படி நம்ம கிட்ட வர வைக்கணும், இதை பத்தி யோசிங்க. நாம் வெற்றியாளர்கள் என்பதற்கான முதல் அடையாளம் ஈமான். மனதில் ஈமான் வந்துவிட்டாலே மற்ற நல்ல செயல்கள் எல்லாம் தானாக வந்துவிடும். அடுத்து இரண்டாவது அடையாளம் உள்ளச்சத்துடன் தொழுதல். தொழுகை நேரம் வந்துவிட்டது, ஏதோ தொழுறோம் என கடமைக்கு தொழாமல் நம்மை படைத்த ரப்பு நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற ஒரு தக்வாவோடு தொழுதல். மூன்றாவது அடையாளம் வீணான பேச்சு, செயல். இதை விட்டு விலகி இருப்பார்கள். தேவையில்லாத ஒரு பேச்சு நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அதில் இவர்கள் கலந்து கொள்ளாமல் விலகி வந்து விடுவார்கள். அனாச்சாரமான ஒரு செயல் நடக்கிறது என்றால் அதில் இவர்கள் இருக்க மாட்டார்கள். நான்காவது அடையாளம் ஜக்காத்தை முறையாக தவறாமல் கொடுப்பார்கள். தன்னிடம் ஜக்காத் கொடுப்பதற்குரிய பணம் இருக்கின்றது, ஆனால் வருமானம் எதுவும் இல்லை, செலவு அதிகமாக இருக்கின்றது, அதிக தேவை இருக்கின்றது. இந்த மாதிரி சூழ்நிலைகளிலும் ஜக்காத்தை கணக்கிட்டு கொடுத்து விடுவார்கள். ஐந்தாவது அடையாளம் தங்களுடைய வெட்க தலங்களை காத்து கொள்வார்கள். அதாவது தங்களது கற்பை பேணி நடந்து கொள்வார்கள். மஹரம் இல்லாத ஆண் அல்லது பெண்ணிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படி கண்ணியமாக நடந்து கொள்வார்கள். தங்களது பார்வையை தாழ்த்தி நடந்து கொள்வார்கள்.
ஆறாவது அடையாளம், அமானிதம் மற்றும் வாக்குறுதிகளை காப்பாற்றுவார்கள், அதை மீற மாட்டார்கள். கடைசியாக ஏழாவது அடையாளம், தொழுகைகளை குறித்த நேரத்தில் தொழுவார்கள், தாமதப்படுத்தாமல் தொழுகை நேரம் வந்தவுடன் தொழுவார்கள். இவர்கள்தான் வெற்றியாளர்கள். வெற்றியாளர்களின் அடையாளங்கள் இவை என அல்லாஹ் கூறுகின்றான். இப்படி வெற்றி பெற்றவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கும் பரிசு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். சொர்க்கத்தின் ஒரு மூலையில் நமக்கு இடம் கிடைத்து விட்டாலே அது நமக்கு கிடைத்த வெற்றிதான். சொர்க்கத்திலேயே உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அல்லாஹ் நமக்கு இடம் தருகின்றான், அதுவும் நிரந்தரமாக. இவர்களை அல்லாஹ் சொர்க்கத்தின் வாரிசுதாரர்கள் என அழைக்கின்றான். இந்த உலகில் நாம் படைக்கப்பட்டதே ஒரு சோதனைக்காக தான். இதில் வெற்றி பெற்றவர்கள் சொர்க்கம் நுழைவார்கள், தவறு செய்தவர்கள் நரகம் நுழைவார்கள். சொர்க்கம் நரகம் இதுவுமே நிரந்தரம். இப்படி நிரந்தரமான ஒரு வெற்றி நமக்கு கிடைப்பதே இந்த உலகத்தின் நோக்கமாக இருக்க வேண்டும். மறுமையின் வெற்றியை இந்த உலகிலேயே நாம் அறிந்து கொள்ளலாம். இதில் நான் சொல்ல இருக்க அடையாளங்களில் ஒன்று உங்களிடம் இருந்தால் கூட மற்ற அனைத்தையும் அது உங்களிடம் கொண்டு வந்து சேர்த்திடும். இதில் இப்போ உங்ககிட்ட இருக்கிற அடையாளங்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. எதுவுமே இல்லைன்னா அதை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வர முயற்சி செய்யுங்க, கட்டாயம் செய்யுங்க. இதுதான் வெற்றி. இது உங்களிடம் வந்துவிட்டால் நீங்கள் தான் வெற்றியாளர், நிரந்தர வெற்றியாளர். அந்த வெற்றி நமக்கு கிடைக்க அல்லாஹ்விடம் துவா செய்வோம். சொர்க்கத்தின் வாரிசுதாரர்களில் நாமும் ஒருவராக இருக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். ஜான்னை, அதாவது ஜின்களின் மூலபிதாவை அல்லாஹ் எதிலிருந்து படைத்தான்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸ்திஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.